வந்துட்டாயா வந்துட்டாயா, கழுவிக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா.
Who are you?
மயிறு மயிறு.
இல்ல எப்படி நம்புறது?
நம்மள போன் போட்டு நீயே கேட்டுக்க.
ம், அதுவும் நல்ல ஐடியா தான்.
ஒருத்தருடைய பேருக்கு பின்னாடி டிகிரி போடலாங்க. ஜாதி பேர் போட்டா ஜாதி என்பது மலம் மாதிரி தாங்க. சாதி என்பது மலத்துக்கு சமங்க.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
நீங்க வைங்க, நான் அப்புறம் பேசுறேன் உங்களுக்கு. இப்போ இதையும் தூக்குறீங்க, இப்போ இதையும் தூக்குறீங்க.
சும்மாடா, வேட்டுக்குள்ள ஓனான விட்ட
தூக்கலையா? இது வேர்க்குது, கச கசன்னு நமக்கு
உள்ள வேக்குதா? வேக்குதுன்னா ஃபேனு ஃபேனு ஃபேன் வைக்கிறதானேன்னு சொன்னேன்.
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது.
வெளியில போகணுமா போக வேண்டாமா?
மயிறு, நீ அவ்வளவு பெரிய ஆளா?
பொறுக்கி பொறுக்கி புறமுகமா இருக்கிற.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? மூளை இல்லாதவனே. ஏடுற ஏடுற.
எச்ச பொறுக்கி மாதிரி இருக்கிற, எச்சல மாதிரி இருக்கிற, எச்ச பொறுக்கி மாதிரி இருக்கிற, எச்சல மாதிரி இருக்கிற.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
பொறுக்கி புறமுகமா இருக்கிற.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
நீ மலம், நீ உனக்கு பெத்தவங்க சரியா பெத்தவங்க அப்படி பேசுவாங்க.
போங்கய்யா, நீங்களும் உங்க இதுவும்.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் கேக்குறேன். என்ன இருந்தாலும் நீ செஞ்ச தப்பு தப்பு தான். அந்த ஆளை யாரு நினைச்ச? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? பின்ன அவன திருவிழா மேல சூரியனாயா? எரியோ திங்கிற பண்ணியா? போலீஸ் சுமக்கிற கழுதையா?
கொடி எடுத்து போடுற தர்மம் போத்தா மீச மட்டும் பெருசா
ஓத்தான்றாங்க ஓத்தான்றாங்க.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
செருப்பு கட்டி பீல முக்கிய அடிச்சிருக்கணும். உங்களுக்கு கோவம் வரல? உங்களுக்கு கோவம் வரல?
வரும், ஆனா வராது.
அட சுட்ட தலையா, என்ன வியாதி உனக்கு?
யார் அந்த இப்ராஹிம் ராவுத்தர்? யார் அவன்? இந்த மாதிரி பொறுக்கி பசங்க கூட வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறீங்களா? உங்களை கேட்க யாருமே நினைச்சிட்டாங்களா? உங்களை கேட்க யாருமே நினைச்சிட்டாங்களா?
எனக்கு ஒரு பிரச்சனைனா எங்க இருந்து மாமா வர்றீங்க?
நாட்டுக்கு ஒண்ணுன்னா ஆர்மி வரும், ஊருக்கு ஒண்ணுன்னா போலீஸ் வரும், உனக்கு ஒண்ணுன்னா இந்த மாமே வரும்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மாணவ மணிகளே, புறப்பட தயாராகுங்கள், வாருங்கள், பட்டையை கிளப்பலாம்.
தமிழக வெற்றி கழகத்தின் திரு காமாட்சி வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
ஆஹா, கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான் பாண்டி. அதுக்காக இவனுக்கெல்லாம் பயந்தெல்லாம் வீடு போய் சேர முடியாதா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன தமிழக வெற்றி கழகம் என்ன நினைச்சிட்டு? ஏ, இது உனக்கு தெரியாதா? எங்களுடைய மஃப்ளரு.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டகரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டகரான்னு கேக்குறேன்.
மஃப்ளரா?
ஆ, எங்களுடைய தான். எங்க சொற்று சொற்று.
சொற்று
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம். நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
இப்ப என்ன சொல்லி தொலைட்டோம் சொல்லுங்க.
முனைவர் காமாட்சி நாயுடு சொல்லு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சாதி என்பது மலத்துக்கு சமம். அந்த மலத்தை பேரு பக்கத்துல வைக்க கூடாது.
என்ன சொல்றதுக்கு நீ யாரியா?
I am your dad. If you are bad, I am your dad.
நாயை விட கொடுமையானது சாதி வெறி. அதை தூக்கி உள்ள போடணும்.
இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தப்படாது. இது உலகத்திலே அதிக பக்தர்கள் கும்பிடக்கூடிய குலதெய்வம்.
எல்லாம் வந்து திமிரு திமிரு பிடிச்ச கேள்வி.
சாரு சொன்னாரு இந்த மாதிரி எனக்கு இந்த பிடிக்காதுன்னு. அப்புறம் என்ன நீங்க வந்த ஏய் மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
நான் இனிமே சொல்லிட்டேன், இனிமே சாதி பேர் யாராவது பக்கத்துல போட்டாங்கன்னா நானே வந்து அவ்வளவுதான் அசிங்கமா கேட்டு பச்சை பச்சையா கேட்டுருவேன்.
ஐயா, நான் யார் என்று தெரியாமல் இப்படியெல்லாம் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வது மிகவும் தவறு.
பார்த்தாலே தெரியுதேடா நீ ஒரு மூட்டை திருடன்னு.
பேரு பக்கத்துல சாதி போடக்கூடாது எவனும். சாதி என்பது மரத்துக்கு சமம்.
அப்படி சொல்லி தங்கம்.
நீ வெளியில போகணுமா போக வேண்டாமா?
வேற மாதிரி ஆயிடுவேன்.
ஒரு செகண்ட் முந்திக்கின்னு நான் சொல்ல வேண்டிய டைலாக சொல்லிக்கின்னு சிலிப்பு நிக்குது பாத்தியா?
மூஞ்சிய பத்தி அமிக வச்சு ஆட்டாப்பா மாதிரி போடா.
பொறுக்கி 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 புறமுகமா இருக்கிற
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்து வரான்டா.
எச்ச பொறுக்கி மாதிரி இருக்கிற, எச்சல மாதிரி இருக்கிற நீ மலம். நீ உனக்கு பெத்தவங்க சரியா பெத்தவங்க அப்படி பேச.
கொஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
எச்ச பொறுக்கி மாதிரி இருக்கிற, எச்சல மாதிரி இருக்கிற நீ.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
போங்கய்யா நீங்களும் உங்க இதுவும்
சும்மா ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறா. ஏர்போர்ட் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன பேசுறாரு? தப்பா பேசுறா? இல்ல இல்ல, அப்படி பேசி இந்த கோவப்பட்டு செருப்பு தூக்கி அடிச்சிருந்தாருன்னா ஒத்துக்கலாம். ஒண்ணுமே பேசாத மனுஷன் சும்மா வந்த மனுஷன் தூக்கி செருப்பு கட்டி அடிக்கிறாங்க. அது கேட்க துப்புல திராணியில இந்த ஊர்ல யாருக்கும்.
போற போக்குல ஆளுங்கட்சியும் உரசி பாக்குறீங்க, அவரையும் உரசி பாக்குறீங்க. இது தேவையா?
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
ஏ சொல்றது தெளிவா சொல்லுங்க, மெதுவா சொன்னீங்க துக்கத்துல அவன் செத்தா போயிட்டான். ஏர்போர்ட் மூர்த்தி நல்லா தான் இருக்கிறாரு. ஏ செத்து போன மாதிரி அப்படியே ஊன்னு பேசுங்கிறீங்க.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
கொடி எடுத்து போடுற தர்மம் போத்தா மீச மட்டும் பெருசா வச்சிருந்தா
ஓத்தான்றாங்க ஓத்தான்றாங்க.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
செருப்பு கட்டி பீல முக்கிய அடிச்சிருக்கணும். உங்களுக்கு கோவம் வரல? உங்களுக்கு கோவம் வரல?
வரும், ஆனா வராது.
அட சுட்ட தலையா, என்ன வியாதி உனக்கு?
திட்டமிட்டு கத்தியோட போயிருக்கிற அந்த இடத்துக்கு ஏன் அவங்கள பார்த்து தேடியா பையன் திட்டம் ஏர்போர்ட் மூர்த்தி? ஏன் அவங்க செருப்பு தூக்கணும்? இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க யாருமே. ஏர்போர்ட் மூர்த்தி போனாரு, செருப்பு தூக்கிட்டான், செருப்பு தூக்கி அடிச்சா, இதை மட்டும் தானே பேசுறோம். கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது மெய்.
ஏய்யோ, இதை ஏன் முதல்ல சொல்லல?
விசாரிச்சோமா? ஐயோ ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சுட்டாங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சுட்டாங்க. ஊரு சொத்து அபகரிக்க பாக்குறவன் செருப்பு அடிக்காம என்ன பண்ணுவாங்க? மாலை போட்டு கொண்டாட முடியுமா?
அப்படி கேளுங்க, அடி வரட்டும்.
என்ன கையூட்டு வாங்கிட்டு வந்து உக்காந்துட்டியா?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்கும்.
நீங்க ஏர்போர்ட் மந்திரி கேட்டுருந்தீங்களா? நீங்க ஏர்போர்ட் மந்திரி கேட்டுருந்தீங்களா?
துச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
ஆமையா,
எல்லாம் பொறுக்கிங்களா ஒண்ணா சேர்ந்தீங்களா?
பாரு, திரும்ப திரும்ப அவங்கள பொறுக்கின்னு சொன்னா அவங்களோட சேர்ந்து.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
இந்த பொறுக்கி பசங்க உட்காந்துக்கிட்டு உங்க வயசுக்கு மரியாதை கொடுக்காம உங்களை கிண்டல் படுத்திட்டு அசிங்கப்படுத்துறாங்க. உங்களை பொம்பளை பொறுக்கி மாதிரி சித்தரிக்கிறாங்க. ஒரு பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்தாங்களா?
பேசும்போது அதை நாம படுத்துறது.
யார் அந்த இப்ராஹிம் ராவுத்தர்? யார் அவன்? இந்த மாதிரி பொறுக்கி பசங்க கூட வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறீங்களா? உங்களை கேட்க யாருமே நினைச்சிட்டாங்களா? உங்களை கேட்க யாருமே நினைச்சிட்டாங்களா?
எனக்கு ஒரு பிரச்சனைனா எங்க இருந்து மாமா வர்றீங்க?
நாட்டுக்கு ஒண்ணுன்னா ஆர்மி வரும், ஊருக்கு ஒண்ணுன்னா போலீஸ் வரும், உனக்கு ஒண்ணுன்னா இந்த மாமே வரும்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ இதையும் தூக்குறீங்க, இப்போ இதையும் தூக்குறீங்க, இப்போ இதையும் தூக்குறீங்க.
சும்மா வேட்டுக்குள்ள ஓனான விட்ட மாதிரி.
வேட்டுக்குள்ளையா? ஆத்தாடி, எறும்பு போனாவே தாங்காது, ஓனான விட்டா நல்லா தாண்டா இருக்கும்.
தூக்கலையா? இது வேர்க்குது, கச கசன்னு உமக்கு
உள்ள வேக்குதா? வேக்குதுன்னா ஃபேனு ஃபேனு ஃபேன் வைக்கிறதானேன்னு சொன்னேன்.
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ஏர்போர்ட் மூர்த்தி நல்லபடியா வந்தா நீங்க மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கோங்க.
செய்யுங்கடா, செய்யுங்க.
ஏன் சுண்ணத் பண்ணிக்கிறேன்னு வேண்டி
இருக்கா? இருந்தா பண்ணிக்கலாம். உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கா?
என்னடா கேட்ட?
உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கா?
ஏன் காது கேட்கலையா?
அதெல்லாம் வாய் வீணா பேசக்கூடாதுயா யாரையுமே. ஏதோ பந்த
போங்க, வேலை இருக்குது உங்களுக்கு. சும்மா பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதெல்லாம் அனுப்பி விட்றேன் அவரை.
குறும்பு குறும்பு, அந்த விளையாடுத்தளம் போகவே இல்லப்பா.
நம்ம அவர் வீடா இது? அப்ப நம்ம தான் போகணுமா? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் காமாட்சி வாழ்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் கோமாட்சி.
சின்ன ரெக்வஸ்ட் தான். சொல்லு. இங்க நடந்த சோதனைய தயவு செய்து சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும்.
ட்ரை பண்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.